First raid. 1 point Ilayaraja. Right, right. Chennai Thandu brand, jersey number 2, first raid. 25, 26, 27, 28, 29, raid out. Point for Ilayaraja. Hari. Second raid. 25, 26, point for Ilayaraja. Chennai அணி ஜெர்சி நம்பர் 10, செகண்ட் பாடகர், இரண்டாவது பாடகர் ஜெர்சி நம்பர் 10. அந்த சைடுல இருக்கிற கொஞ்சம் லட்சுமணன் எழுந்து வெளியே வா அப்படியே. Raiders slip one point. Wait, wait, wait. Jersey number 10 Ilayaraja third raid, மூன்றாவது பாடகர். Raid, raid. Wait, wait, wait. நான் வெயிட், ஸ்கோர் சொல்லிடுறேன். நான் wait, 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 wait. Raid அனுப்பாத, ரைட் அனுப்பாத. ஸ்கோர் சொல்லிடுறேன். தண்டு பிரான்ச் 2, இளையராஜா 3. ஸ்கோர் சொல்லியே சொல்றேன். 2-3. இரு இரு இரு. வெயிட், வெயிட். கூப்பிட்டு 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 வா. வெளியே வந்து வெளியே வந்து வெளியே வந்து வெளியே வந்து. மூன்றாவது பாடகர்.
25, 26, 26. Right, right, right. Wait, wait, wait. Jersey number 05, Ilayaraja, fourth raider. நான்காவது பாடகர். வந்துடுங்க. வெளியே வந்துரு, வெளியே வந்துரு. சரி, கொஞ்சம் வெளியே வந்துருங்க. நாலாவது ரைடர் சென்னை. நாலாவது ரைடர் ஜெர்சி நம்பர் 13, fourth raider. One bonus Chennai. One bonus Chennai. Last raid, jersey number 3. ஐந்தாவது ரைடர் பா. இளையராஜாக்காக ஐந்தாவது ரைடர். Last raid. 4க்கு 4.
25, 26, 27, 28.
One bonus, one bonus, one bonus. 5 point Ilaiyaraaja, 4 point Chennai. Last raid. Last raid, last raid. வெற்றி பெற்றது சென்னை. சென்னை வெற்றி பெற்றது. சென்னை வெற்றி பெற்றது. சென்னை வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றது. பிளேயர்ஸ் கை கொடுப்பா. பிளேயர்ஸ் கை கொடுத்துங்க. பிளேயர்ஸ் கை கொடுத்துக்குங்க. பிளேயர்ஸ் கை கொடுத்துக்குங்க. ஏய், இப்படி தப்புடா.